தமிழகத்துல நடந்த ரெண்டு முக்கியமான விஷயங்களை பற்றி தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட், தமிழகத்துல மட்டும் இல்லாம ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாவே இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கான வேலைகள் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கான ஆபீஸையும் தமிழக பாஜக தமிழகத்துல ஓபன் பண்ணியிருக்காங்க. அந்த டைம்ல அண்ணாமலை அவர்கள் பேசின விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அண்ணாமலை அவர்கள் பேசின அதெல்லாம் பார்க்கும்போது, அந்த விஷயங்கள் எல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பா இங்க இருக்கக்கூடிய இந்த திமுக காரங்க வயித்துல புளிய கரைச்சிருக்கோம். அப்படி அண்ணாமலை அவர்கள் என்னென்னலாம் பேசியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க போறோம். அடுத்ததாக திமுகவுடைய அமைச்சர், திமுகவுடைய மிக முக்கியமான மூத்த தலைவர் திரு துரைமுருகன் அவர்கள் பிரஸ்ஸ பார்த்தோன்னு திருச்சி ஓடி போயிட்டாரு. அவரு அது மாதிரி பண்ணதுக்கான காரணத்தை கேட்டீங்கன்னா நீங்களே விழுந்து விழுந்து சிரிப்பீங்க. எப்பேற்பட்ட கட்சி இந்த திமுக, அப்படிப்பட்ட ஒரு கட்சி நேத்து வந்த ஒரு தலைவரை பார்த்து இப்படி தெரிச்சு போய் பயந்து ஓடுறாங்க. அப்படி என்னென்னலாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத தெளிவா பார்க்க போறோம். கடைசியாக கமெண்ட் ஆஃப் சரியா இருக்க மக்களை மிஸ் பண்ணாம அதையும் பாத்துருங்க, செம்ம ஃபன்னா இருக்கும். இதெல்லாத்தையும் பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். பாராளுமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு 2-3 மாசம் தான் இருக்கு. பல கட்சிகள் அந்த தேர்தலுக்கான வேலைகளை ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா பாஜக பாத்தீங்கன்னா 2 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த தேர்தலுக்கான வேலைகளை ஆரம்பிச்சிட்டாங்க. பட் பாஜகவிற்கு எதிராக இருக்கக்கூடிய இந்த கூட்டணி கட்சிகள்லாம் இருக்கு இல்லையா, அவங்க இன்னமும் அவங்களுடைய கூட்டணி கூட சரியா முடிவு பண்ணல. யார் யாருக்கு எவ்வளவு சீட்டுன்றதை கூட இன்னும் அவங்க சரியா முடிவு பண்ணல. புள்ளி வச்ச கூட்டணின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டணியை ஆரம்பிச்சாங்க. இந்த எதிர்கட்சிகள் எல்லாருமே சேர்ந்து ஒரு கூட்டணியை ஒண்ணு ஆரம்பிச்சாங்க. அது எதுக்கு ஆரம்பிச்சாங்க, ஏன் ஆரம்பிச்சாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரியல, மக்களான நமக்கும் தெரியல. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு டைம்ல பிச்சுக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த புள்ளி வச்ச கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே பிச்சின் பிச்சின் போயிட்டு இருக்கு. சரி, அவங்க எக்கேடு கெட்டு போனா நமக்கு என்ன, நாம பாஜகவை பத்தி மட்டும் பார்க்கலாம். இந்த பாராளுமன்ற தேர்தல் இருக்கு பாத்தீங்களா, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பாஜகவிற்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எல்லாருக்குமே தெரியும் கண்டிப்பா மூன்றாவது முறையாக பாஜக தான் வின் பண்ணுவாங்கன்னுட்டு. ஆனாலும் பாஜக எப்போதும் போல அவங்களுடைய கடுமையான உழைப்பு இந்த தேர்தலையும் போட்டிருக்காங்க. மற்ற மாநிலங்கள்ல எதை மாதிரியான வேலைகள் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. பட் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தலானது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அண்ணாமலையுடைய பவரை நிரூபிக்க வேண்டிய தேர்தல் இந்த தேர்தல். அண்ணாமலை அவர்களுடைய தலைமையில, தமிழக பாஜகவுடைய தலைமையில இங்க ஒரு கூட்டணி ஒண்ணு அமைக்க போறாங்க. இது எல்லாருக்குமே தெரியும். இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கான வேலைகளுக்கான ஆபீஸ இன்னைக்கு தமிழக பாஜக சார்பாக ஓபன் பண்ணிருக்காங்க. அப்போ நம்முடைய அண்ணாமலை அவர்கள் முக்கியமான சில விஷயங்கள்லாம் பேசியிருந்தாரு. அதை பற்றி அவர் அவருடைய ட்விட்டர் பக்கத்திலையும் போட்டிருந்தாரு. இந்த ஸ்கிரீன்ஷாட்லாம் பாருங்க. இதுக்கப்புறமா அண்ணாமலை அவர்கள் பேசின அந்த ஒரு வீடியோவும் நம்ம பார்க்கலாம். இன்றைய தினம் சென்னை அமைந்தகரையில் உள்ள ஐயாவு மகாலில் தமிழக பாஜக மாநில தேர்தல் பணி அலுவலகத்தின் திறப்பு விழா பாஜக தேசிய செயலாளர் மற்றும் பாராளுமன்ற தேர்தலுக்கான தமிழக பாஜக பொறுப்பாளர் திரு அரவிந்த் மேனன், தமிழக பாஜக இணை பொறுப்பாளர் திரு சுதாகர் ரெட்டி ஆகியோர் முன்னிலையில் சிறப்பாக நடைபெற்றது.
விழாவில் தமிழக பாஜக சட்டமன்ற குழு தலைவர் அண்ணன் திரு நயினார் நாகேந்திரன், கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் திருமதி வானதி ஸ்ரீனிவாசன், புதிய நீதி கட்சியின் நிறுவன தலைவர் அண்ணன் ஏசி சண்முகம், இந்திய மக்கள் கல்வி முன்னேற்ற கழக தலைவர் அண்ணன் திரு தேவநாதன் யாதவ் மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் நம் கட்சியின் மூத்த தலைவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் ஊழலற்ற நல்லாட்சி தொடர தமிழகமும் நமது பிரதமர் அவர்கள் கரங்களுக்கு வலு சேர்க்க அயராது உழைப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்வீட்டை ஒன்றும் போட்டிருந்தாரு. இந்த மீட்டிங்ல அண்ணாமலை அவர்கள் பேசினதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஃபர்ஸ்ட் நீங்க அந்த ஒரு வீடியோவை பாத்துருங்க, அதுக்கப்புறமா அண்ணாமலை அவர்கள் பேசின அந்த விஷயங்களை குறித்து நாம நம்மளுடைய கருத்துக்களை பார்க்கலாம்.
இருக்கின்றோம். அது மாநில தேர்தலாக இருக்கட்டும், அது மத்திய தேர்தலாக இருக்கட்டும். அதனால தாங்க ஐயா இந்த தேர்தல் அலுவலகம் திறக்கிற அன்னைக்கு நாம் உறுதியாக சொல்ல முடியும், தமிழகத்துல ஒரு பெரிய அரசியல் புரட்சிக்கு நாம் தயாராகி கொண்டிருக்கின்றோம். ஆனா சோறை ஆக்க பொறுத்தவங்க சோறு ஆற பொறுக்கும், அது ரொம்ப முக்கியம். இத்தனை காலமா உழைச்சாச்சு, கொண்டு வந்தாச்சு. இன்னும் நமக்கு 50 நாட்கள் பாக்கி இருக்கு. தேர்தல் ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சு எல்லாம் வர்றக்கு 50-60 நாட்கள் இருக்கலாம். ஆனால் இந்த நேரத்துல நாம் எவ்வளவு உழைப்பு போட்டிருக்கோம், எவ்வளவு வேலை செய்திருக்கின்றோமோ அதை இரட்டிப்பு செய்ய வேண்டிய நேரம் அடுத்த 60-65 நாட்கள் இரட்டிப்பு செய்யணும். இந்த கட்சி உங்ககிட்ட ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் கேட்குது. எத்தனையோ தலைவர்கள் தன்னுடைய உயிரை கொடுத்து இந்த கட்சியை வளர்த்திட்டாங்க. எத்தனையோ தலைவர்கள் உயிரை கொடுத்து இந்த கட்சி இந்த அளவுக்கு வருதுன்னா அவருடைய முகம் இங்கே இல்லை. யாத்திரையில போகும்பொழுது சில இடத்துல அவங்கள பார்க்க முடியும். வீல் சேர்ல வருவாங்க, யாருமே இருக்க மாட்டாங்க. ஜனசங்கம் 1981 பாரதிய ஜனதா கட்சி, அந்த ஊர்ல அவர் நகர தலைவராக இருந்திருப்பார். அது சில இடத்துல மாவட்ட தலைவராக இருந்திருப்பார். அந்த குடும்பம் குழந்தைங்கள்லாம் ஆஸ்திரேலியா, நார்வே, ஸ்வீடன் அந்த மாதிரி வேற வேற நாட்டில் இருக்காங்க. இந்த யாத்திரை அந்த ஊருக்கு வரும் பொழுது குழந்தைகள் எல்லாம் வெளிநாட்டிலிருந்து வந்து அவங்க அப்பாவை அந்த வீல் சேர்ல கொண்டு வந்து இந்த யாத்திரை வர்ற வழியில நிறுத்தி அவருடைய ஆசீர்வாதம் பாரதிய ஜனதா கட்சி கொடுக்க வேண்டும் என்று தமிழகத்துல எத்தனையோ இடத்துல இந்த காட்சிகளை நாம் பார்த்திருக்கின்றோம். காரணம், எத்தனையோ ஆத்மாக்கள் ஏங்கிக் கொண்டிருக்கின்றார். இந்த கட்சி நம்மளுடைய சமகாலத்துல தமிழகத்திலே மாற்று சக்தியாக, மக்களுடைய மனதை வென்ற கட்சியாக, குறிப்பாக லஞ்சம், குடும்ப ஆட்சி, அடாவடித்தனம், ஜாதி அரசியலுக்கு எதிராக ஒரு பெரிய யுத்தத்தை நடத்தக்கூடிய கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி வர வேண்டும் என்று வேள்வி இருந்திருக்கின்றார். அவர்கள் வேள்வியினுடைய விளைவு இன்னைக்கு நாம நின்றுக்கிறோங்க, வெற்றியினுடைய விளிம்பில் நின்று கொண்டிருக்கின்றோம். அதனால் என்னுடைய அன்பான வேண்டுகோள் உங்கள் அனைவருக்கும் மாநில தலைவராக அடுத்த 75 நாட்கள் இன்னைக்கு என்ன நீங்க உழைக்கிறீங்களோ, உங்களுக்கு என்ன வேலையாக இருந்தாலும் கூட தயவு செஞ்சு ஒத்தி வச்சிருங்க. நம்முடைய வெற்றி, நம்முடைய வெற்றி, நம்முடைய வெற்றி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய வெற்றி. 400 எம்பிக்களை தாண்டி பாரத பிரதமர் அவர்களை செங்கோட்டையிலே மறுபடியும் அமர்த்துகின்ற வேலை நம்முடைய வேலை.
75 நாட்கள் உங்களுடைய உழைப்பை நீங்கள் இரட்டிப்பு செய்ய வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை உங்கள்கிட்ட வைக்கிறேன். இந்த கட்சிக்கு உங்களுடைய சங்கல்பம் அது. எப்படி மோடி அவர்கள் ராமனுடைய பிராண பிரதிஷ்டைக்கு 11 நாட்கள் சங்கல்பம் இருந்து விரதம் இருந்தார்களோ, உங்களுடைய சங்கல்பம் பாரதிய ஜனதா கட்சிக்கு அடுத்த 75 நாட்கள் உங்களுடைய நேரத்தை இரட்டிப்பாக கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு வேண்டுகோளை உங்க முன்னாடி நான் வைக்கிறேன். ஐயா, நான் 8 மணி நேரம் வேலை பார்க்குறேன், 15 மணி நேரம் வேலை பார்க்குறேன். கொஞ்சம் பிஸ்னஸ் இருக்கு, தள்ளி வைப்போம். குடும்பத்துல கொஞ்சம் விசேஷம் வச்சிருக்கோம், முடிஞ்சா தள்ளி வைக்க பார்ப்போம். நான் ஊருக்கெல்லாம் போலான்னு இருக்கேன், டூர் போலான்னு இருக்கேன், தள்ளி வைப்போம். இல்லை நான் இந்த மாதிரி யோசிச்சிருக்கேன், தள்ளி வைப்போங்க. அடுத்த 75 நாட்கள் நமக்கு எதுவும் பெரியது கிடையாது. நமக்கு பெரியது தமிழக மக்களுடைய மனதை வெல்வது, தமிழக மக்களை பாரதிய ஜனதா கட்சியின் பக்கம் கொண்டு வருவது, தமிழக மக்களை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு அவர்களை நரேந்திர மோடி அவர்களின் பக்கம் நிறுத்துவது. இந்த வேலையை நீங்க செய்ய வேண்டும். பெரியது சின்னது, நான் பெரிய ஆளு சின்ன ஆளு, நான் சின்ன பொறுப்புல இருக்கேன் பெரிய பொறுப்புல இருக்கேன், இந்த கட்சியில் எனக்கு பொறுப்பே போடல, நான் வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கேன், எதுவும் முக்கியம் இல்லைங்க. எதுவும் முக்கியம். அடுத்த 75 நாட்கள் எதுவும் முக்கியம் இல்லை. நான் மேடையின் மீது உட்கார்ந்திருக்கேன், நான்
கடைசியா அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தாரு பாத்தீங்களா, அதெல்லாம் பார்க்கும்போது அண்ணாமலை அவர்கள் RSSல ரொம்ப வருஷம் இருந்து ஊறி திரைச்சி வந்த RSS ஸ்வயம் சேவக் மாதிரி பேசுற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா RSSல இருக்கிறவங்க தான் இதை மாதிரிலாம் பேசுவாங்க. பட் அண்ணாமலை அவர்கள் இதை மாதிரி பேசுறதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இந்த மீட்டிங்ல அண்ணாமலை அவர்கள் பேசினதெல்லாம் உண்மையாலேயே வேற லெவல்ல இருக்கும். முக்கியமா இந்த எதிர்கட்சிகளை குறித்து பேசியிருந்தாரு பாருங்க, அவங்களை எப்படி ஹேண்டில் பண்ணணும், எப்படி அரசியல் பண்ணணும், எப்படி நாம நம்மளுடைய அரசியலை கொண்டு போகணும், மக்கள்கிட்ட நாம எப்படி ரீச் ஆகணும் அப்படி மாதிரியான விஷயங்கள்லாம் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருப்பாரு. அது எல்லாமே டாப் நாச்ல இருக்கும். இதுக்கப்புறமா எவனுமே அண்ணாமலை அவர்களை பார்த்து அண்ணாமலைக்கு அரசியல் அனுபவம் இல்லைன்னே சொல்ல மாட்டானுங்க. ஏன்னா அந்த அளவு அண்ணாமலை அவர்கள் அரசியல்ல வேற இடத்துக்கு போயிட்டாரு. பழந்தின்னு கொட்டை போட்டவங்க தமிழகத்துல இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள். என்னுடைய சர்க்கிள்ல இருக்கக்கூடியவர்களே நிறைய பேர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஃபர்ஸ்ட் அண்ணாமலை அவர்கள் தமிழக பாஜகல சேரும்பொழுது அவர் ஒரு போஸ்டிங்ல வரும்போது இவரால் சமாளிக்க முடியாது, இவர் ரொம்ப வயசுல சின்னவரா இருக்காரு, இவருக்கு முன் அனுபவம் கூட கிடையாது, பட் இங்க இருக்கக்கூடிய இந்த திராவிட அரசியல்வாதிகள் இவங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப மோசமானவங்க, அண்ணாமலை அவர்களை அப்படியே முழுசா மூழ்கிடுவாங்க அப்படி மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இப்போ பாத்தீங்கன்னா அவங்க பேசுனது எல்லாத்துக்கும் அப்படியே நேர்மாறான விஷயங்கள் தான் நடந்திருக்கு. நாம அதை மாதிரியான சினாரியோஸ் தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அண்ணாமலை அவர்களுக்கு பெருசா அரசியல் அனுபவம் கிடையாது. என்னுடைய சர்க்கிள்ல இருந்தவங்க சொன்னதும் சரி, மற்ற அரசியல் கட்சி பிரமுகர்கள் சொன்னதும் சரி, அண்ணாமலை அவர்களுக்கு அரசியல் அனுபவம் அப்படிங்கிறது கிடையாது. அது நம்ம ஒத்துக்கலாம், அது நமக்கு தெரியும் கூட. ஆனாலும் அண்ணாமலை அவர்கள் இங்க இருக்கக்கூடிய 60 வருட பழமை வாய்ந்த இந்த திராவிட அரசியல்வாதிகளுடைய கண்ணுல விரல விட்டு ஆடினுகிறாரு. அண்ணாமலை அவர்களை சமாளிக்க முடியாம இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் திணறாங்க, கத்தி கதறி அழறாங்க. பாஜக எப்பவுமே ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, காங்கிரஸ் முக்து பாரத் அப்படின்ற மாதிரி. இந்த காங்கிரஸை அழிக்கணும், காங்கிரஸ் இல்லாத பாரதத்தை நாம் உருவாக்கணும் அப்படி மாதிரிலாம் சொல்லுவாங்க.
அதே மாதிரியான ஒரு ஸ்லோகனை தான் இங்க நம்முடைய அண்ணாமலை அவர்கள் திராவிட கட்சிகள் முக்து அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. அதாவது இங்க தமிழகத்துல திராவிட கட்சிகள் இருக்கவே கூடாது அப்படிங்கிற ஒரு முழு முனைப்போட தான் இவர் வேலை பார்த்துட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த ரெண்டு விஷயங்களும், இந்த காங்கிரஸ் முக்து பாரத், திராவிட கட்சிகள் முக்து தமிழகம், இது ரெண்டுமே பாத்தீங்கன்னா நம்மளுடைய காலகட்டத்துல நாம பார்க்க போறோம். இது ரெண்டுமே நாம நம்மளுடைய கண்ணால பார்க்க போறோம். அண்ணாமலை அவர்கள் கலைஞர் கருணாநிதி மற்றும் ஜெயலலிதா அம்மா இவங்க இருக்கும்போது இந்த அரசியலுக்கு வந்திருந்தாலும், தமிழக பாஜக சேர்ந்து இது மாதிரி தமிழக பாஜக மாநில தலைவராக இருந்திருந்தாலும், அண்ணாமலை அவர்கள் இப்போ எதை மாதிரியான அரசியல் பண்றாரோ அதே மாதிரியான அரசியல் தான் அப்பவும் பண்ணியிருப்பாரு. கலைஞர் இருந்தாலும் சரி, அம்மா அவர்கள் இருந்தாலும் சரி, அவங்க ரெண்டு பேர் இருக்கும் பொழுதும் அண்ணாமலை அவர்கள் இதே மாதிரியான அரசியல் தான் பண்ணியிருப்பாரு. என்ன, அவங்க ரெண்டு பேர் இருந்திருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா பல சம்பவங்கள் செஞ்சிருப்பாரு. அவங்க ரெண்டு பேர் இல்லாததுனால நார்மலான அரசியல் மட்டும்தான் இப்ப அண்ணாமலை அவர்கள் பண்றாரு. நான் ஏன் அண்ணாமலை அவர்கள் பற்றி இந்த அளவு சொல்றேன்னா, அடுத்த கண்டென்ட் பார்க்கும்போது உங்களுக்கே புரியும். இப்ப நாம அடுத்த கண்டென்ட்டுக்கு போயிடலாம். திமுக அமைச்சர் மற்றும் திமுகவுடைய மிக மூத்த தலைவர் திரு துரைமுருகன் இருக்கார் இல்லையா, அவரு பிரஸ்ஸை பார்த்துட்டு பயங்கரமா தெரிச்சு ஓடி இருக்காரு. ஆனாலும் பிரஸ் போயிட்டு அவர்கிட்ட பேசும்பொழுது, எப்பா சாமி நான் எதுவுமே சொல்ல மாட்டேன்பா அப்படிங்கிற மாதிரி மீடியாவை பார்த்து சொல்லிக்கிறாரு. அதை தயவு செய்து நீங்களும் பாருங்க.
சார், நடைபெற்ற மாநகராட்சி ஆய்வுக் கூட்டத்தில் என்ன சார் முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளது?
எதையும் என்கிட்ட எதிர்பார்க்காதீங்க. எங்கிட்ட ஒன்று கேட்பீங்க, ஒரு மாதிரி போய் பேனர் போட்டுங்க, அதுக்கெல்லாம் வேற ஆளை பாருங்க. நான் நம்பி உங்கள்கிட்ட பேசுவேன், அது பேனர் பண்ணுங்க. அது மாதிரி ஒன்றும் நடக்கிறாங்க. நீங்கள் அங்கே பேசுறதெல்லாம் முடிஞ்சு போச்சு.
அதாவது என்கிட்ட எதையும் நீங்க கேட்காதீங்க, நான் எதுவுமே உங்ககிட்ட சொல்ல மாட்டேன். உங்களை நம்பி ஒரு விஷயத்த நான் சொல்லுவேன், அதை கொண்டு போயிட்டு நீங்க வேற மாதிரி சொல்லுவீங்க, அப்புறம் அவரு அதை மாதிரிலாம் பேசுவாரு, அதனால நான் எதுவுமே சொல்ல மாட்டேன்ப்பா அப்படி மாதிரி சொல்லிட்டு டாட்டா காமிச்சிட்டு போயிட்டாரு. நேத்து நான் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். அதுல அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் அண்ணாமலை அவர்களை சீண்டினாரு. அண்ணாமலை அவர்களை பார்த்து, அண்ணாமலை என்ன பெரிய பொருளாதார நிபுணரா, எங்களுக்கு நிறைய பொருளாதார நிபுணர்கள் சர்டிபிகேட்லாம் கொடுத்துருக்காங்க, அண்ணாமலைக்கு என்ன தெரியும் அப்படி மாதிரியான கேள்விகளா கேட்டிருப்பாரு. அதுக்கு நம்முடைய அண்ணாமலை அவர்கள் தரமான பதிலடி கொடுத்திருப்பாரு. ஆமா, எனக்கு பொருளாதாரம் தெரியும், நான் 99.4% எடுத்திருக்கேன், நான் MBA finance படிச்சிருக்கேன், எனக்கு துரைமுருகனை விட அதிகமான பொருளாதாரம் தெரியும், அந்த அறிவு எனக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி திரு துரைமுருகன் அவர்களை பயங்கரமா அசிங்கப்படுத்தியிருப்பாரு. அந்த எஃபெக்ட் தான் இப்போ துரைமுருகன் அவர்கள் மீடியாவை பார்த்து தெரிச்சு ஓடுறதுக்கான காரணமே. துரைமுருகன் அவர்கள் எப்பேற்பட்ட அரசியல்வாதி, எம்ஜிஆர், கலைஞர், ஜெயலலிதா போன்ற பெரிய பெரிய ஆட்கள் இருக்கும் போதிலிருந்து அவர் அரசியல இருந்துட்டு வராரு. தமிழக சட்டமன்றத்துல திரு துரைமுருகன் அவர்கள் செயற்கரிய காரியங்கள்லாம் செஞ்சிருக்காரு. அப்பேற்பட்ட அரசியல்வாதியான திரு துரைமுருகன் அவர்கள் அவருடைய நிலைமை இப்ப பாருங்க எப்படி இருக்கு. அரசியல் பின்புலம் இல்லாத ஒருத்தர் தான் அண்ணாமலை அவர்கள். அண்ணாமலை அவர்களை பார்த்து அவரை சமாளிக்க முடியாம, அவர் செய்யக்கூடிய விஷயங்களை தாங்கிக்க முடியாம எப்படி அவரை பார்த்து பயந்து ஓடுறாங்க அப்படிங்கிறத நீங்க பாருங்க. அண்ணாமலை அவர்கள் என்ன மாதிரியான காரியங்கள்லாம் செஞ்சிருக்காரு. இப்ப தமிழகத்துல ஆளுங்கட்சியா இருக்கிறது திமுக.
திமுக ஆளுங்கட்சியா இருக்கு. திமுகவுடைய சிட்டிங் அமைச்சரா இருக்கக்கூடிய ஒருவர் சிறையில இருக்காரு, இன்னொரு அமைச்சர் டிஸ்குவாலிஃபை ஆயிருக்காரு. திரு பிடிஆர் அவருடைய நிலைமையை பாத்தீங்கல்ல, அவரு எப்படி இருந்தாரு, நிதி அமைச்சரா இருக்கும்போது அவர் எப்படி இருந்தாரு, அப்ப எதை மாதிரியான பிரஸ் மீட்ஸ் எல்லாம் வச்சிருந்தாரு, எப்படி எல்லாம் பேசிட்டு இருந்தாரு, இப்போ அவரு என்ன பண்றாரு, எதை மாதிரியான விஷயங்கள் பேசிட்டு இருக்காரு அப்படிங்கிறத நீங்களே பார்த்திருப்பீங்க. 60 வருஷம் அசுரத்தனமான பலத்துல இருந்த இந்த திராவிட கட்சிகள் இப்ப பாத்தீங்கன்னா அவங்களுடைய நிலைமை எப்படி இருக்கு. ஒரு நேர்மையான கொம்ப அரசியலுக்கு வரும்பொழுது இவங்க பாருங்க எப்படி ஆட்டம் காண்றாங்கன்னுட்டு. இதுதான் அண்ணாமலை, இதுதான் அண்ணாமலையுடைய ஆளுமை. கடைசியாக பார்க்க போறது கமெண்ட் ஆஃப் the டே தான் மக்களே. இந்த வாட்டி நம்ம ஸ்கிரீன்ஷாட்லாம் எதுவும் பார்க்க போறது இல்ல, ஒரு வீடியோவா தான் பார்க்க போறோம். சமீபத்துல ஒரு மேடையில அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு விஷயத்த பேசியிருந்தாரு. அவர் பேசின அந்த ஒரு விஷயம் உருட்டு அப்படி மாதிரி எல்லாரும் சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அவர் பேசின அந்த ஒரு விஷயத்துக்கு பதிலடி தரும் வகையில அந்த காலகட்டத்துல நடந்த ஒரு சம்பவத்தை கொலாஜ் பண்ணி ஒரு வீடியோவா ஒரு மீம் பேஜ்ல போட்டிருந்தாங்க. அதை தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருப்பாருன்னா, இப்போ சமீபத்துல வட தமிழகத்துல மழை வெள்ளம்லாம் வந்தது இல்லையா, அப்போ 2 நாள்ல நாம மீட்டு எடுத்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாரு. அதுக்கு பதிலடி தரும் வகையில அந்த மழை வெள்ளத்துல சிக்கி தவித்த பாதிக்கப்பட்ட சென்னையை சேர்ந்த மக்கள் என்ன மாதிரி எல்லாம் பேசியிருக்காங்க, இந்த திமுக அரசை குறித்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதையும் இணைச்சி ஒரு கொலாஜ் வீடியோ மாதிரி பண்ணி ஒரு மீம் பேஜ்ல இந்த வீடியோ ஒண்ணு போட்டிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாத்துருங்க.
இந்த முறை பெய்த மழையிலிருந்து 2 நாட்கள்ல நம்ம மீண்டு வந்தோம்னா அதற்கு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள், கவுன்சிலர்கள், மக்கள் பிரதிநிதிகள், அரசு அதிகாரிகள் உங்களுடைய பங்கு மிகப்பெரிய முக்கியம்.
மட்டமான ஆட்சி, விடியாத ஆட்சி. போய் சோத்து தின்னுங்கடா. உள்ள வந்து பாரு, அவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு இருக்காங்க. என்னடா புடுங்குறீங்களா? ஓட்டுக்கு வரீங்களா? புடுங்க அம்மா தாயே ஓட்டு போடுங்க, நாங்கள் உங்களை புடுங்கிறோம். நீங்களா என்னடா புடுங்க? தாம்பரம் முடிச்சு வரதான் அவன் தண்ணி நிற்குது, இந்த ஏரியாவில் தண்ணி நிற்கலடா அவங்களெல்லாம்.
அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சோசியல் மீடியா செய்திகள் இது எதுவும் பெருசா பார்க்கல போல இருக்கு. ஏன்னா இத மாதிரி மழை வெள்ளம் புயல் வந்த அந்த ஒரு காலகட்டத்துல நிறைய மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இந்த மழை நின்னப்புறமாவும் அந்த வெள்ளமானது வடியவே இல்லை. அவ்வளோ மக்கள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. சென்னையிலே நிறைய மக்கள் கஷ்டப்பட்டாங்க. ஆனா அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாரு, 2 நாள்ல எல்லாத்தையுமே சரி பண்ணிட்டோம்னு சொல்றாரு. அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் களத்துக்கு வரலையா, இல்லைன்னா அவருக்கு கொடுக்கப்பட்ட இன்ஃபர்மேஷன்ஸ் தவறான இன்ஃபர்மேஷன்ஸான்னு தெரியல. ஏன்னா தமிழக மக்கள், இந்த வட தமிழக மக்கள் மற்றும் தென் தமிழக மக்கள் இவங்க தான் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதுவும் குறிப்பா தென் தமிழக மக்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. அப்படிலாம் இருக்கும்பொழுது எப்படி இத மாதிரி இவர் பொய் சொன்னாருன்னு தெரியல. 2024க்கு வந்துட்டோம். எல்லா மக்கள்கிட்டயுமே ஸ்மார்ட் போன்ஸ் இருக்கு. யார் யாரெல்லாம் ஸ்மார்ட் போன்ஸ் வச்சிருக்காங்களோ அவங்க எல்லாருமே இண்டிவிஜுவல் ஜேர்னலிஸ்ட் தான். ஃபிங்கர் டிப்ல அவங்களுக்கு எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் வந்துருது. அப்படிப்பட்ட இந்த ஒரு காலகட்டத்துல எப்படி இவங்க இது மாதிரியான விஷயங்கள் சொல்றாங்க, இது மாதிரிலாம் அவங்க பேசுறாங்கன்னா எனக்கு புரிய மாட்டேங்குது. இன்னமும் இவங்க 80ஸ்ல 70ஸ்ல 90ஸ்ல பண்ண மாதிரி தான் பண்ணிட்டு வராங்க. எப்போ இதை இவங்க மாத்திக்க போறாங்கன்னு தெரியல. எல்லாம் அந்த ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். ஸோ அவ்வளோதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். நடக்கும். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே.
Mataram, Vande Mataram.